என் பெயர் பிரேமா மணி. நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்கா அகரம் கிராமம் சேர்ந்த ஒரு விவசாயி. நான் வந்து எட்டு ஏக்கரா பயிர் பண்ணுறேங்க. இந்த வாட்டி நான் நட்டிருக்கிறது வந்து ஏடிடி நாற்பத்தி மூணு. இது வந்து ஃபஸ்ட் நட்ட மூணாவது நாளே வந்து நட்ட மூணாவது நாளே வந்து ஆம், களைக்கொல்லி போட்டிருக்கிறேன். அதோட சேர்த்து யூரியா மிக்ஸ் பண்ணி தாங்க போட்டேன். அதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு எயிட் டேஸ் கழித்து அதை டுவெல்த் டே நட்ட டுவெல்த் டே வந்து twenty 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 zero thirteen you மிக்சரும் அது கூட சேர்ந்து சாகரிக்கா பத்து மூட்டை சேர்ந்து மொத்தம் இருபது மூட்டை கணக்கு பண்ணி ஒரு ஏக்கராக்கு ரெண்டு ரெண்டரை மூட்டை அந்த அளவுக்கு போட்டிருக்குறாங்க. அது வந்து கரெக்டாக நட்ட ஒரு பன்னெண்டாவது நாளைக்கு போட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு அது நட்ட கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அப்போ வந்து இது பாருங்கள், சாகரிகா கோல்டு இது வந்து எட்டு பாக்ஸஸ். அதுக்கப்புறமா வந்து எஃப்கோவுடைய நானோ டிஏபி இது ஒரு எட்டு டப்பா. அதுக்கப்புறமா வந்து எஃப்கோ சேர்ந்த நானோ யூரியா இது ஒரு எட்டு டப்பா. இதால் இதெல்லாமே வந்து கூட வந்து குருத்து பூச்சி இருந்து இலை பூச்சி இருந்தது. எல்லாமே சேர்த்து ட்ரோன் மூலம் நான் இது இந்த ஃப்ளைட் மூலம் இதை ஸ்ப்ரே பண்ணேங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு பார்த்துட்டு நாற்பத்தஞ்சாவது நாள் வளர்ச்சியை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. எல்லாம் பூச்செல்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா.